கடைசி நேர நகைச்சுவை. ஒரு ஊரில் ஒரு மனுஷன் இருந்தார். அந்த மனுஷனுக்கு என்னென்னா கடைசி நேரத்தில் தான் எல்லாமே நடக்குமா அவருக்கு. அப்படி தான் ஒரு நாள் அவர் எங்கே போனாலும் அவர் கடைசியில் தான் போவார். அவருக்கு எங்கே போனாலும் கடைசி இடத்துல தான் உட்காந்துருப்பார். ஒரு நாள் பார்த்தீங்கன்னா அவர் ஆஃபீஸில் முக்கியமான ஒரு மீட்டிங் இருக்கும். அந்த மீட்டிங்க்கு போகணுன்னு சொல்லிட்டு அவர் பேருந்தை பிடிக்கணும்னு போவார். அவர் ஓடி போவார், கடைசி நேரத்தில் தான் பிடிப்பார். ஆனால் நடத்துனரும் வாங்க சீக்கிரம் ஏறுங்க, உள்ளே ஏறுங்க அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே இவர் பேருந்துக்குள்ளே கடைசி சீட்டில் போய் உட்காருவார். பேருந்து போய்கிட்டே இருக்கும். திடீர்னு பார்த்தீங்கன்னா பேருந்து ஒரு விபத்தில் மாட்டிக்கிடும். விபத்தில் மாட்டின உடனே பார்த்தீங்கன்னா அந்த பேருந்தில் இருந்த பயணிகள் எல்லாத்துக்குமே கொஞ்சம் கொஞ்சம் காயப்பட்டிருக்கும். ஆனால் இந்த கடைசி இடத்துல உட்காந்துருக்கிற மனுஷருக்கு மட்டும் ஒன்றுமே ஆயிருக்காது. எல்லாரும் கேட்பாங்க, என்ன உங்களுக்கு மட்டும் ஒன்றும் ஆகலையே அப்படின்னு சொன்ன உடனே, கடைசி நேரத்தில் நான் வந்தேன்ல, அதனால தான் எனக்கு காயம் இல்லை, கடைசி இடத்துல உட்காந்துருக்கேன்ல, அதனால் எனக்கு இல்லை, எனக்கு அதிர்ஷ்டம் தான் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே எல்லாருமே அவரை பார்த்து சிரிச்சாங்களாம். இதுதான் கடைசி நேர நகைச்சுவை. வாழ்க்கையிலே நமக்கு ஒன்றுமே நடக்கலை நம்ம நினச்சிக்கிட்டு இருப்போம். ஆனால் கடைசி நேரத்தில் கூட நமக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக நல்லது நடக்கும்.